வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டே எப்படி போச்சு? இன்றைக்கி மணி கிட்டத்தட்ட ஆறு ஆறேகால் ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனம் எனக்கு. இந்த ஈவினிங்கில் அப்படியே ஒரு வாக்கிங் போவேன். இன்றைக்கி போகல. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னுவாங்க, ஆனால் உண்ட மயக்கம் இந்த குண்டனுக்கு உண்டு. சாப்பிட்டேன் இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்டேன். ஒரு வாரம் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பிரியாணி அங்கே போய் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி போட்டுக்கினேன், நல்லா இருந்துச்சு. மறுபடியும் போட்டுக்கினேன். கொஞ்சம் சாப்பாடு, ரசம், எறா தொக்கு கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டேன். இந்த மாதிரி சாப்பிட்டேன் எங்கே உடம்பு குறைய போகுது. சரி, சண்டே ஒரு நாள் தானே சொல்லிட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே உக்காந்தேன், அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். மதியானம் தூங்கினாலும் உடம்பு குண்டாயிடும். என்னதான் வாக்கிங் போனாலும் ஜாக்கிங் போனாலும் மதியானம் தூங்கினா உடம்பு குண்டான்னு தெரியுது. இருந்தாலும் மூளைக்கு தெரியுது, உடம்பு கேட்க மாட்டேங்குதே. சரி ஓகே, இதுவும் கடந்து போகும் சொன்ன மாதிரி முடிஞ்சிருச்சு. நைட்டுக்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி மதியானம் சாப்பிட்டதால நைட்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக ஆயில் இல்லாமல் ஒரு ரெண்டு தோசை, சப்பாத்தி மாவு கோதுமை இருக்கா அப்படின்னா கோதுமை ரெண்டு கோதுமை தோ தோசை ஊற்றிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ இருக்கு.
கீழே போய்ட்டு தம்பி கூட கல்லாக பண்ணிவிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு வரலாம். உங்கள் வீட்டில் என்ன சிக்கனா மட்டனா மீனா? மேக்ஸிமம் மட்டனை பிடிக்கிறதோ எல்லோருக்கும் சிக்கன் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து மீனில் வந்து முள் மீன் தான் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. இல்லை உன்னெல்லாம் முள் இருக்க மீன் தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இல்ல.
வஞ்சிரம் பிடிக்கும். வஞ்சிரம் இப்போது ரேட்டை பார்த்தா ஐ மீன் அந்த ஷோகேஸில் வச்சு தான் பார்க்கணும் போல இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவா வஞ்சிரம் கிலோ. இறாவே இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஐநூறுரூவா இன்னைக்கு கிலோ. ஆ பட்டுமா பேர வந்துட்டான் விளாட்றதுக்கு.
வணக்கம் வணக்கம்.
ம் வணக்கம், நல்லா இருக்கேன்
நாளைக்கு நாளைக்கு அப்பா அப்பா நாளைக்கு
நல்லா இருக்கேன் நல்லா இருக்காங்க.
என்ன இட்லி
தோசை,
இட்லி தோசை
சாம்பார்.
சாப்பாடு பாகாய் சாப்பாடு சாப்பாடு
அதான் பாய். நான் என்ன சொ நான் பேசுறேன், நீ பேசு ராஜா.
சப்பாத்தி பூரி தக்காளி பொட்டேட்டோ
சரி பேசு. வெயில் சரியான.
பொட்டேட்டோ முக்கக்காய் கத்திரிக்காய் கழுப்பு. ம் இந்தாங்க
நீ சாப்பிட்ட உன் தராது.
இந்தாங்க.
வாங்க சாப்பிடுங்க.
வாங்க தொன்னுங்க வாங்க தொன்னுங்க. சரி பாய் இச்சிக்கா பா மா இச்சிமா தந்தை தந்தை தந்தி தொன்னுக்க தந்தி தந்தி உன்னை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். வெயில்னா வெயில், அவ்வளோ ஒரு வெயில். ஆனால் இந்த ரூமில் வந்து அவ்வளோ அனல் தெரியாது. இங்கே பக்கத்தில் வந்து வேப்ப மரம் இருக்கிறதால அந்த வேப்ப மரம் காற்று நல்லா இருக்கும். இந்த ரூம் வந்து மழை காலத்தில் சூடாக இருக்கும், வெயில் காலத்தில் சில்லுன்னு இருக்கும். தரெல்லாம் சில்லுன்னு தான் இருக்கும். இந்த ரூம் பொறுத்த வரைக்கும் சூரிக்கு செட் ஆகிடுச்சு.
ட்ரை ட்ரை
ஆனால் நான் சொல்கிறேன், சூரிக்கு என்ன வயசாகுது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சூரி பிறந்திருக்கான். நாற்பத்தொம்பது வயசு ஆகுது கிட்டத்தட்ட.
தாத்தா கெல்ல டைல் இது டைல்
ஆ, டைல்ஸ் டைல்ஸ் இருக்கிறதால சில்லுன்னு இருக்கு. ஆ, இந்த ரூம் யாருக்கோசரம் ஏற்பாடு பண்ணது?
என்னக்கா
நல்லா வாட்டமாக கக்கூசு, கை கழுவுறதுக்கு வாஷ் பேஷனு எல்லாம் ரெடியாக இருக்குது.
பாத்ரூம்.
ஆ, பாத்ரூம் எடுக்கிறதுக்கு ஈஸி. ஒரு ஆள் நாற்பத்தெட்டு வருஷமாக, சரி நாற்பது வருஷமாக வச்சுங்க, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு ஒரு நாலு செவுத்துல இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு நாலு நாள் இருந்தாலும் நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஆனால் சூரி பாருங்கள், சூரிக்கு அந்த மன தைரியத்தை சாமி கொடுத்துருக்காரு. வேற ஆளாக இருக்க முடியாது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
பாபு புக்கு எல்லாம் நான் நியாயம் நியாயட்ட கேட்கல் சிவ போதன் ஞான வெள்ளி எல்லாம்
ஓ, ஏழு நாள். இனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, டெய்லி படிக்கிறான் சூரி.
மொத்தம்
காக்கா கீ கி இங்கே படிக்கிறது மேலே கேட்குது. நீ படிக்கிறது நீ படிச்சியா? என்ன படிச்சா? ஆ ஆ இ காக்கா கி கி படிச்சுனே இருக்கான், எழுதினே இருக்கான்.
ஆ
இந்த மாதிரி நான் படித்து எழுதுனா நான் நல்லா படிச்சிருப்பேன். நான் வந்து படிப்பில்
சாமா
நான் படிப்பில் ரொம்ப ரொம்ப வீக்கு.
சாமா
ஆக்சுவலாக நான் வந்து ஆவரேஜ், நான் AVERAGE STUDENT தானே, AVERAGE STUDENT. ரொம்ப நல்லா படிக்க மாட்டேன், நல்ல மார்க்கெல்லாம் வாங்க மாட்டேன். பிலோ ஐம்பது அறுபது தான்.
இன்னைக்கு புக்கு பாதி என்னக்க
ஆ, எங்கள் கிளாஸில் எல்லாம் நல்லா படிப்பாங்க.
இன்னைக்கு எப்போ பாதி நீ ஏன் ஏன் பாதி நில்லு.
எங்கள் அம்மா டீச்சரு, எங்கள் அம்மா டீச்சராக இருக்கிறப்போ டீச்சர் இப்போ நல்லா படிக்கணும் இல்லையா, படிக்க மாட்டாங்க. நான் வந்து ஆவரேஜ் மக்கு தான் சொல்லலாம் நான். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டீச்சர் புள்ள மக்கு, போலீஸ்காரன் புள்ள திருடன், டாக்டர் புள்ள நோயாளி, வக்கீல் புள்ள என்ன சொல்லுவாங்க, நீதிபதி புள்ள குற்றவாளின்னுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட எட்டு பேர் பிறந்திருக்காங்க. அதில் ஆவரேஜாக படித்தது நானும் என் தம்பியும் தான். வேறு யாரும் படிக்கவே இல்லை. எல்லாம் எயித்து டென்த்து அவ்வளோ, அது மேலே தாண்டவே இல்லை. அப்புறம் என்ன அர்த்தம்? அந்த பழமொழி உண்மை தானே. வாத்தியார் புள்ள மக்கு, போலீஸ்காரன் புள்ள திருடன், ஜட்ஜு புள்ள ஜட்ஜுடைய புள்ள குற்றவாளி, டாக்டர் புள்ள நோயாளி. அதெல்லாம் நடக்குது தான். அம்மா அடி முருகா.
ஆனால் இப்போ டா எனக்கு வந்து நான் வந்து கார்பரேஷன் ஸ்கூலில் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் கொருக்குப்பேட்டை கார்பரேஷன் ஸ்கூலில் படித்தேன். சூர்யா அப்போ வந்து கொருக்குப்பேட்டில் இருந்தான், ஹவுசிங் போர்டில் இருந்தான். ஞாபகம் இருக்கா? கொருக்குப்பேட்டை ஹவுசிங் போர்டு.
மூணு பாதி.
ஆ மூணா மூணு மாதிரி குடிசை மாற்று பகுதி வாரியம், அதெல்லாம் நாங்கள் இருந்தோம்.
கேளு. மண்ணு பார்க்க கேளு.
ஒரு வாட்டி உந்தானா, மேலேருந்து கீழே உந்தானா, பயங்கரமாக உந்தான். ஒரு அடி கூட படலைங்க அவனுக்கு, ஒரு அடி கூட கீரை கீரை எதுவுமே இல்லை.
பூச்சை டாட்டு.
போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டான். சில ஆ உனக்கு எதனா ஆச்சா?
பூச்சை டாட்டு.
ஒன்றுமா ஆகல, பொதான்னு உந்தான்.
டாட்டு. மாபு டாட்டு.
ஃபோன் வர மாதிரி இருக்கு. இல்லை
டாட்டு.
கார்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தார்ல உனக்கு. இவனு எப்போ டைம் வரும்னு தெரில, எனக்கு எப்போ டைம் வரும்னு தெரில. எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்தா மாதிரி கடவுள் கூட்டின்னு போனால் நல்லாயிருக்கும்.
பீம்பு பாப்பா.
நீங்களே சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு சூரி போகணுமா நான் போகணுமா சொல்லுங்கள். யார் ஃபஸ்ட்டு போகிறோம்?
பீம்பு பாப்பா.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீ நான் சொல்லேன். சரி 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 சொல்லேன். பிராஸ்லெட்டு மோதிரம் யாருக்கு தர போகிறோம்? காசு எல்லாம் யாருக்கு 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 தர்றது சொல்லு.
மாவேடம்.
ஓ பார்த்தீங்களா, எனக்கு தர மாட்டான், மாயம தருவான். இவன் காசெல்லாம் சேர்த்து வச்சிருக்கான் எல்லாம்.
மூணு பாதிக்கு.
பரவாயில்ல, பேர மேலே தாத்தாக்கு பாசம் ரொம்ப இருக்கு.
ஐயா.
ஆ சாரி சாரி, ஐயாவுக்கு பாசம் ரொம்ப ரொம்ப இருக்கு. பிரியா சிஸ்டர் சொன்னாங்க, பிரியா அவங்க வாட்ச் கொடுத்தாங்களே, அந்த பிரியா சொன்னாங்க ஐயா தான் கூப்பிடணும் சூரி, நான் தாத்தாவா நீ ஐயாவா, அவ்வளோதான்.
ஐயா.
அப்புறம் காயத்ரி சிஸ்டர் உங்கள்கிட்ட பேசுறேன்னாங்க, கொஞ்சம் வெயிட். காயத்ரி சிஸ்டர் எப்படின்னு கேளு.
கயாச்சி வெஜ் வெஜ்.
அவங்க கார் ஓட்டுன்னு போகிறாங்க நேற்று, கேளு கார் ஓட்டுன்னு போகிறாங்கன்ட்டு.
கவுட்டு அல்ல.
டிரைவர் இல்லையான்னு கேட்குறான் சிஸ்டர்.
ನಾನು ಒಂದೊಂದು ನನ್ನ ಪಾಕಾಲ್.
ஆ அவர் உடம்பு சரி, டிரைவர் உடம்பு சரியில்லையா. காயத்ரி சிஸ்டர் ஒருத்தவங்க வந்தாங்க நேற்று, ஃபோன் பண்ணுறப்போ அவங்க கார் டிரைவிங்கில் இருந்தாங்கன்னா என்ன கேட்குறான், ஏன் காயத்ரி சிஸ்டர் கார் ஓட்டுறாங்க, பொண்ணு ஏன் கார் ஓட்டுறாங்க, டிரைவர் இல்லையான்னு கேட்குறான். டிரைவர் உடம்பு சரியில்லையா. ஆமாம், சூடு சூடு சூடு.
சூடு. சூடு.
ஆமாம் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டாங்க சொல்லு.
Veg veg.
ம் right, okay, thank you.
Five போட்ட கிழமை.
Okay.
ஒன்று ஐயோ டூ நாலு பார்க்கணும். கப்பா கப்பா கப்.